ஆமா ஆமா.
அதனாலதான் இப்படி இருக்கிற.
ஏய் வாத்தா பார்த்தா அந்த அந்த மாதிரி இருக்கிறா பாக்க. வாத்தா இவன் பேசுறா பாரு.
போடுற போடுற
கடப்பாறை கடப்பாறை வாங்கி தர மாட்டான். மாணவரே போட்டு குத்துருக்கிறேன்.
என்ன இல்ல, நான் உன்னதான் குத்துவேன்.
கடப்பா கடப்பாறை கூட வேணாம்.
என்ன சோறு தின்னா செத்த முண்டை மாதிரி.
எங்க அண்ணன் சட்டை அவுத்து போட்டுக்கிறாரு பாரு.
எதுல
கொஞ்ச நேரம் அவர்கிட்ட போய் காமி
அவர் எத்தனை மாசம்னு கேட்டுட்டு வா.
என்ன குத்து குத்துவா தெரியுமா?
எத்தனை மாசம்னு கேட்டுட்டு வா.
ஆனா எத்தனை மாசம்? ஒண்ணு விட்டு ஆறு மாசம். ஏய் பாப்பா பாப்பா ஏமா அப்படி இருக்க வேலையில சும்மா சொல்லக்கூடாது.
சரியா?
வேலை வேலை ஆட்டியா ஆட்டி ஒண்ணு இடி மாதிரி.
மண்டையில என்ன குருவி கூடு கட்டியிருக்கா?
ஏய் எப்படிப்பட்ட மேடம் அடி சக்க. ஏய் பாப்பா ஏமா
தீபன் தீபன் நாமக்கல் துத்திக்குளம்,
நமது பாப்பா யாருடைய மேடம்?
நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த
நமது நாமக்கல்லை சேர்ந்த நமது நாமக்கல்லை சேர்ந்த
திருமலை துத்திக்குளத்தை சேர்ந்த சேர்ந்த தீபன்.
துத்திக்குளத்தை சேர்ந்த யார்? ஆ சனுக்கு சனுக்கு மோகன் சனுக்கு மோகன் அண்ணாவி நாயுடு கரகாட்டம் சேர்ந்த அட்டரசா.
தீபன் தீபன் ராஜா அவங்க இருக்கிற மாநகர போய் சோத்துக்கு சேர்த்தவன் தீபன் ராஜ்.
இவன் தாப்பா சொல்லுவான். ஏண்டா நான் வாய பாரு.
விளக்கமாறு எடுத்தேன் கூட்டி விட்டு உட்கார வச்சிருவேன்.
என்ன
தீபன் ராஜ் மேல சும்மாவா? இருபதாயிரம் ரூபாய்.
அப்படி அட்டி சேர்ப்பாரு. அட்டினா அப்படிதான் இருக்கணும். அத்தை பக்கம் வேலை பார்க்க.
இதுவரை சேர்ந்த தமிழர் தமிழர் தலைவர் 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 அருமை மாமா அவர்கள் பூ பாராட்டி ஆயிரத்தி அறுபது மாமாவுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி.
ஆ ஆயிரம் ரூபாய் தான் கட்டிச்சிக்கல.
ஏய் விளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
ஏய் ஏமா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அந்த ஆயிரம் ரூபாய் எதுக்கு தெரியுமா கொடுத்தாரு?
ஏ அவர் அப்படி சொல்லி கொடுக்கல, அண்ணன் திருமாவளவன் பேரை சொல்லி சொல்றதுதான் கொடுத்தாரு. ஐயா அசிங்கமா நினைத்தாங்க.
எல்லாத்தையும் எல்லாரும்
நம்ம தாயே தலைவன் நம்ம தலைவன்
ஆளு பாப்பா பொம்பளை புள்ள, பாப்பா பொம்பளை புள்ள அவருக்கு வேலை இல்லை.
சும்மாவோட அண்ணனுக்காக கொடுத்தாரு, உனக்காக கொடுத்தாரு. மான கேட்டவர் மூட்டையில.
இது டைம் ஆகுது, பட்டு பட்டு போட்டு கிளம்புவான். அப்படின்னா வந்ததே வந்தாச்சு. அது வேற ஊரு.
என்ன ஊரு? என்ன ஊரு?
இது என்ன ஊரு?
ஊரே தெரியாம ஆடத்தை வந்துருக்கா மான கெட்ட பையன். வட குறும்பூர் அறிவேட்ட விட்ட செவிட்டு பையன். இதை என்ன மனசு போய் கேட்ட
ஏய் வட குடும்பம் எனக்கு தெரியாது என்ன? ஏய் நாங்க பார்க்காத ஊரா, போகாத ஊரா, ஆடாத ஊரா சொல்லு பாப்போம். உங்க ஊர்ல பத்து வருஷம் அடிக்கிறான்.
போட்டு போட்டுதான் இந்த எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டான்.
ஏய் பாப்பா பொம்பளை புள்ள வட குறும்பு சும்மாவா?
என்ன ஆம்பளை பேர்ல பத்தியா குறும்பு இருக்குது, எடுத்து உள்ள விட்டு ஆட்டிடுவாங்க பாத்துக்கோ.
அது ஏய் ஆட்டது முக்கியம் இல்ல.
அங்க பாரு, நாளைக்கு சாவர கிழமை கூட மூணு கேக்குது.
அது என்ன? ஏய் அவன் என்ன பாரு.
பாரு, கொடுத்து வச்சிருக்காரு கரகத்தை பார்த்துட்டு போட்டு.
ஏய் அவன் என்ன அவன் என்ன போகல.
அந்த காலத்திலேயே கரட்டு காட்டுக்கு முரட்டு வெள்ளாம போட்டாள்டா பாத்துக்கோ.
அதுக்குதான் நினைச்சாலே நினைச்ச மாதிரி உட்காந்துக்கிறான்.
பாத்தியா இப்படி கேக்குது பெருசு. உன்னெல்லாம் புதைக்கிறப்ப கூட உயிர் போவாது.
உனக்கு இப்படி ஏய்
ஒரு பொம்பளை பக்கத்துல போட்டாலும் தூக்கம் வரும்.
அப்படிதான் இருக்க பாப்பா பொம்பளை புள்ள வந்ததே வந்தாச்சு.
ஏயா ஆமா, எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு ஆள வந்திருக்கான்? ஆத்தாருக்காக ஆள வந்திருக்கான்.
நான் ஆத்தாவுக்காக ஆடல, நான் இவங்களுக்காக தான் ஆட வந்தேன். எஸ் டெஃபினெட்லி. இவங்கெல்லாம் இருந்தா திருவிழாவே ஆத்தாவுக்கு நடக்கும். அறிவு முட்டை பேரு. இவங்கெல்லாம் ஆத்தாவை எடுத்து சாம்பிராணி போட்டுக்குமா?
ஆட்டா இருந்தா தான் பட்டி உங்க நாங்க அது தெரியுமா?
ஆத்தா இருந்தா ஆத்தாவுக்கு பூஜை பண்றது யாரு?
ஆட்டா பூத வர்றது யாரு?
நம்ம மக்கள் தான். மக்கள் இருந்தாதான் சாமி.
முன்ன நீங்க எப்படி வந்தீங்க?
நான் எங்க அப்பா போட்டு வந்தேன்.
உங்க அப்பா ஓட்டி வந்தியா? என்ன நாங்க ஊர்ல இருக்கிற போறோம். பாப்பா பாப்பா
உங்க அப்பா என் பக்கத்துல இருக்காரு சொல்லலையா? இல்ல இந்த மோகன் தலையில நீ இருக்கிற மோகன்.
என்ன என்ன எங்க தாய் குழந்தை எங்க பெத்தம்மா அம்மா மாருக்கு தங்கச்சி மாருக்கு சித்தி மாருக்கு எல்லாம் உட்காந்து வேடிக்கை பாக்குறாங்க. எம்மா ஒரு அடக்க ஒடுக்கமா நான் மூடி பிடிச்சி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
என்ன மூணு போனா உங்க குடும்ப கட்டுப்பாடு.
வாத்தா சொல்றா பாரு, அவன் அண்ணனுக்கு அவன் தம்பிக்கா இருக்கான். ரொம்ப ரொம்ப சொல்றா பாரு.
நானே என் மாமன் மச்சேன் புருஷன் இருக்காங்கன்னு நாளத்தை பிடிச்சாடி அச்சம் மடம் ஞானம் பொய்ப்பு.
என்ன அப்படி உங்களுக்கு நானு ஒரு பத்து ரூபா தண்ணி வச்சுருக்கா.
டேய், பைப்புடா இவனுங்க பாச போல தாத்தா போய் போய் விடுற கோத்தா வாயில சிகிய வைக்க.
ஏய் உங்க பையன். ஏய் தாத்தா யார் கட்டாங்க அச்சா புத்தகம் ரொம்ப குச்சி குச்சி.
ஓம் கிரீம் கிரீம் ஐஸ்கிரீம் வேணுமா?
ஆ
அவனும் நல்லா சாப்பிடுவான். அங்க பாரு உன் பங்காளி தலையை கீழே நட்டுடுச்சு.
ஏய்
இப்பயே எங்க விடிய வீட்டு கரகாட்டம் பார்க்க போதும்.
இன்னும் இன்னொரு இன்னொரு கட்டிங் போடு, தெளிவாயிடுவ. பாப்பா பொம்பளை ஆடுமா ஆட்டக்காக ஆட வந்திருக்கோம்.
என்ன ஆம்பளை? ஆமா ஆமா, எப்படி போடணும்?
எப்படி போடணும்? சம பொறுத்தால பொருத்தம்.
ஏய், பேசுற தெய்வம் அது பேசாத தெய்வம்.
ஏய் ஆ ஆமா.
முதல்ல பேசாத தெய்வத்தை வணங்கு.
ஆ
அப்புறம்.
நான் வண்டியை போட்டேன். போட்டோமா? அன்பிகளே ஈஸ்வரியே நம்மை ஆள வந்த போது கொண்ட குங்குமக்காரி. அன்பிகளே ஈஸ்வரியே நம்மை ஆள வந்த போது கொண்ட குங்குமக்காரி. பூங்காரியே நெருப்புரைக்காரி உன் உரைகளிலே புகழிருக்கும் முத்துமாரி. அன்பிகளே ஈஸ்வரியே நம்மை ஆள வந்த போது கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, எங்க செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, எங்க செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராச வாழ்க என்று வாழ்த்து கூறி, மகராச வாழ்க என்று வாழ்த்து கூறி, இந்த மக்கள் எல்லாம் உங்களுக்கு முத்துமாரி. அன்பிகளே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த போது கொண்ட குங்குமக்காரி. ஏழையிலே மனது வச்ச முத்துமாரி, இப்ப வெற்றிக்கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. நிலவையிலே மனது வச்ச முத்துமாரி, இப்ப வெற்றிக்கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. மகராச வாழ்க என்று வாழ்த்து கூறி, மகராச வாழ்க என்று வாழ்த்து கூறி, நம்ம மக்கள் எல்லாம் வெல்வதற்கு முத்துமாரி. அன்பிகளே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த தோறு கொண்ட குங்குமக்காரி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.